யாரு? மொத்தத்தை புடிச்சு வச்ச பிள்ளையாரு.
இதுக்கு வாழ்த்தாமலே இருந்திருக்கலாமா?
நீங்க மூஞ்சிரு, நான் தேவதை. உன் காதுல தான் அப்படி விழுவும், என் காதுல தேவதை விழுச்சு. தீர்ப்பு எங்க பக்கம் சாதகமா இருந்தா நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. தீர்ப்பு எங்க பக்கம் சாதகமா இருந்தா உங்களுக்கு இந்த பாட்டு. ஒருவேளை தீர்ப்பு எங்க பக்கம் சாதகமா கொடுக்கல அப்படின்னா, தலைவலியில் தீர்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா, போட்ட தாக்கு நடுவர் அவர்களை போட்டு தாக்கு, அந்த கடற்கரை போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கிட்டு போயிட்டே இருப்போம். போட்டு போமா
வக்கீல் தொழில் மட்டும்தான் பாக்குதுன்னு பாக்குறேன், நீங்க போட்டு தாக்குற தொழிலையும் பாத்துக்கிட்டு இருக்கு. ஏன் கேஸ் கிடைக்கும்னா
நடுவர் அவர்களே, நான் வாயிலா வாங்காத வக்கீல், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சிங்கத்தின் வாயை கொஞ்ச முடியாது, இந்த நஸ்ரத் பேட்டை மக்களை யாருமே மிஞ்ச முடியாது. கை தட்டுங்கக்கா, எழுந்த 2 பாயிண்ட் சொல்லிட்டேக்கா. இது நஸ்ரத் பேட்டையா?
நான் கம்பி என்ன அம்மா கம்பி மேல நடக்க போகுது, நல்லா ஜோரா கை தட்டுங்கம்மா.
இது நஸ்ரத் பேட்டையா? அது நெவர் நஸ்ரத் கோட்டை.
கோட்டை ஆடுறா ஆடுறா ஆடுறா.
வந்தாத வல்ல வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. கொண்டாடி கதை ஒண்ணு கேளு. வந்தாத வல்ல வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. நம்ம தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு முன்னேறி கொண்டாடி கதை ஒண்ணு கேளு.
வருத்தப்படாத வாலிப சங்கம்.
வருத்தப்பட வாலிப சங்கமா? நீங்க எப்ப என்னோட சேர்ந்தீங்க? இந்த நஸ்ரத் பட்ட மக்களுக்கு எப்படி ஒரு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு உங்களுக்கு?
என்னம்மா இது?
இந்த ஊர் மக்களுக்கு துரோகம் பண்ண எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு?
எம்மா போட்டு கொடுக்காதம்மா, அவங்க போட்டே தாக்கிடுவாங்க நீங்க சொல்றபடியே.
அந்த அக்காவெல்லாம் பாருங்க, அந்த அக்காவுக்கு எப்படி துரோகம் பண்ண மனசு வந்துச்சு? இந்த பசங்களுக்கு எப்படி துரோகம் பண்ண மனசு வந்துச்சு?
என்னம்மா இது?
உங்களை பேச்சாளர்களே கூட்டிட்டு வர சொன்னாங்க,
தம்பிங்க குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்து பேசுங்க.
உங்களை பேச்சாளர்களே கூட்டிட்டு வர சொன்னாங்க. 3 புழுகு முட்டை எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? செய்யாறு பக்கத்துல பாலாறு, எதிரணி 4 பத்துக்கு வச்சு நீங்க நடுவர மன்னிச்சுக்கணும்.
3 பேர் தான்மா.
செய்யாறு பக்கத்துல பாலாறு, எதிரணி 3 பேத்துக்கு மண்டையில ஏதோ கோளாறு. என்னென்னவோ பேசி உங்க மனசெல்லாம் மாத்த பார்ப்பாங்க, அதெல்லாம் நம்பி ஏமாந்துறாதீங்கன்னு சொல்லிட்டு என்ன நடுவர்களே, இந்த ஊர்ல எவ்வளவு அழகா pattimandram ரசிக்கிறாங்க, எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க.
உண்மையிலே நம்ம ஊர்ல கூட இப்படி ரசிக்க மாட்டாங்க.
ஆணுக்கு நிகர் பெண்களுக்கு, பெண்ணுக்கு நிகர் ஆண் எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க. என்னை ஊருக்கு pattimandram பேச கூட்டிட்டு போயிருந்தீங்கல்ல, நான் பேசுற ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அந்த அக்கா மாதிரி ஒரு அக்கா கை தட்டுற மாதிரி வரும், கை தட்டாங்க, திரும்ப கை தட்டுற மாதிரி இப்படி வரும், கை தட்டாங்க. எனக்கு கோவம் வந்துச்சு. அக்கா உங்க கையை தட்டு, இல்லைன்னா அந்த கையை தட்டாதங்கிறே. ஒரு டாக்டர் எக்ஸசைஸ் பண்ண சொன்னாரு.
அந்த pattimandram வந்துதான் பண்ண ரொம்ப நொந்து போயிட்டேன் நடுவர்களே. இந்த pattimandram வர்றதுக்கு முன்னாடி நம்ம கனிமொழி அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன். அக்காக்கா எங்கக்கா இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஒண்ணு இல்லடி, ஆடி கார்ல ஷாப்பிங் மால் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதே ஆடி கார்ல pattimandram வரலான்னு இருக்கேன்டி, நீ எங்கடி இருக்கேன்னு கேட்டாங்க. ஒண்ணு இல்லக்கா, நீ போற டவுன் பஸ்க்கு பின்னால நான் உட்கார்ந்துருக்கேன்,
அதே பஸ்ல
அதே பஸ்ல உனக்கு சேர்த்து நான் டிக்கெட் எடுத்துட்டேன். பார்த்தீங்களா நடுவர்களே, நான் பேசுனோட வேடிக்கை கூட.
வெடி கூட அவுட்டு கூட வைக்கிறாங்க.
இந்த அக்கா நீ போற டவுன் பஸ்க்கு பின்னால நான் உட்காந்துருக்கேன், உனக்கு சேர்த்து நான் டிக்கெட் எடுத்த டிக்கெட் எடுக்காதான்னு சொல்றதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். மேய்க்கிறது எருமை, அங்கே என்ன ஒரு pattimandram நடந்துகிட்டு இருக்கு.
இதுல என்ன கிடக்கு பெருமை.
சாரி சுத்தியா, ஏ அது கண்டென்ட்டுக்காக சொல்றதுடா, நீ நிஜமாவே சுத்தியாகி கூட்டிட்டு போயிடாத. ஒண்ணும் இல்லை, பொண்டாட்டி செத்தா புருஷன் வந்து புது மாப்பிள்ளை. என்னக்கா, பொண்டாட்டி செத்தா 3 மாசத்துல புருஷன் புது மாப்பிள்ளை. 3 மாசத்துல, 3 மாசத்துல கல்யாணம் பண்ணி 3 மாசத்துல புது மாப்பிள்ளை. அங்கேருந்து பொண்ணை கூட்டிட்டு வருவாரு. கூட்டிட்டு வந்து, ஏ இதாண்டி உங்க அக்கா கும்பிட்டுக்கடி, இதாண்டி உங்க அக்கா பெத்த பிள்ளைங்க, நீ பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்துக்கடி, இதாண்டி உங்க அக்கா கட்டின சேலை, இதாண்டி உங்க அக்கா கட்டின புடவைன்னு எடுத்து கொடுக்குறீங்களே. ஒருவேளை என் புருஷனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா, ஏ உள்ளவா வலதுகால் எடுத்து வச்சுவா, இதாண்டி ஒண்ணு ஒண்ணு,
அந்த சோடா எடுத்து கொடுங்க, வாயை கொப்பளிக்கட்டும்.
இதாண்டா ஒண்ணு ஒண்ணு, ஏதாவது கும்பிட்டுக்கடா, இதாண்டா ஒண்ணு ஒண்ணே பெத்த பிள்ளைய, ரெண்டு பிள்ளைய உன் பிள்ளை மாதிரி பார்த்துக்க, ஏதாவது சொல்லியிருக்கோமா நடுவர் அவர்களே? செல்ஃபியா? யார் இந்த உலகத்துல குடும்பஸ்தன்? யாருங்க மிகச்சிறந்த குடும்பஸ்தன்? பொண்டாட்டி அடிக்காம இருக்கிறதா? பொண்டாட்டி அடிக்காம இருக்க, பொண்டாட்டி கிட்ட அடி வாங்காம இருக்கிறதாங்க மிகச்சிறந்த குடும்பஸ்தன்.
நல்ல டிப்ஸ் கேட்டுக்கங்க.
பொண்டாட்டி அடி வாங்காம இருக்கிறது மிகச்சிறந்த குடும்பஸ்தன்.